DWAR தோழர்களுக்கு வணக்கம். தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் திட்டத்திலிருந்து L&T நிறுவனம் 2026ஆம் ஆண்டிற்குள் விலகப் போகிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் காரணமாக சொல்வது, மகளிருக்கான இலவச பேருந்து பயண திட்டத்தை அரசு செயல்படுத்துவதால் எங்களுக்கு நட்டம் ஏற்படுது, அதனால் மெட்ரோவில் வந்து சரியான பயணிகள் இல்லை, அதனால் நாங்கள் விலக போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு செய்தி. அந்த செய்தியை கொண்டு வந்து TamilNadu டில் இருக்கக்கூடிய விடியல் பேருந்து பயணம், அதாவது மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக பாஜகவும் சங்கிகளும் பேசிக்கொண்டு தெரிகிறார்கள். இந்த ரெண்டு குறித்தும் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய உண்மைகள் குறித்தும் சில டேட்டா குறித்தும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி DWAR சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெலுங்கானாவில் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை வந்து 90% பங்கை L&Tங்கிற ஒரு நிறுவனம் வைத்திருக்கிறது. 10% பங்கை மாநில அரசு வைத்திருக்கிறது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மெட்ரோ ரயில்லையும் இந்த பங்கு அப்படிங்கிறது மாற்றத்திற்கு உட்பட்டது. மாநில அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்து செய்வது, மாநில அரசும் ஒன்றிய அரசும் இல்லை வெளிநாட்டு வங்கிகளினுடைய நிதியுதவி பெற்று செய்வதுன்னு ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வகையில் இந்த மெட்ரோ திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. அந்த வகையில் 2010ஆம் ஆண்டு தெலுங்கானாவில், அதாவது ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ திட்டத்திற்கு L&T நிறுவனம் ஒப்பந்தத்துக்கு வராங்க. 2020ஆம் ஆண்டு அந்த பணிகளை எல்லாம் முடித்து அவர்கள் பொது பயன்பாட்டிற்கு மெட்ரோ ரயிலை கொடுக்குறாங்க. இந்த நிமிடம் வரைக்கும் 90% பங்கு L&Tக்கும் 10% பங்கு மாநில அரசுக்கும் அந்த மெட்ரோ மீது இருக்கிறது. இது ஒரு செய்தி. ஆனால் ஒவ்வொரு குவார்ட்டர்லையும், அதாவது ஒவ்வொரு காலாண்டிலும் அவங்களுடைய வருமானம் அல்லது லாபம் அப்படிங்கிறது தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுது. 3000 சொச்சம் கோடியிலிருந்து 4000 சொச்சம் கோடி. அதே போல் போன ஆண்டினுடைய முதல் காலாண்டுக்கும் இந்த ஆண்டினுடைய முதல் காலாண்டுக்கும் ஒப்பிடும்போதும் அந்த வேல்யூ அப்படிங்கிறது லாபம் அதிகரித்து கொண்டே தான் போகுது. அப்போ அது நஷ்டம் அப்படிங்கிற இடத்திற்கு இன்னும் வரலை. ஆனால் பயணிகள் எண்ணிக்கை 5.5 லட்சம் ஒரு நாளைக்குங்கிறதுலேருந்து 4.5 லட்சம் ஒரு நாளைக்குன்னு குறைஞ்சிருக்கு, அதனால நாங்கள் விலக போகிறோம் அப்படின்னு ஒரு செய்தியை இவர்கள் சொல்லி கொண்டு தெரிகிறார்கள். இதை வந்து பாஜக இங்கே இருக்கக்கூடிய மகளிருக்கான பேருந்து பயண திட்டத்திற்கு எதிராக ஒரு கண்டனத்தை தெரிவிக்கும் வகையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாஜகவினுடைய துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர் திரு நாராயணன் அவர்கள் அதை வந்து இன்னைக்கு ஒரு பெரிய செய்தியாக பேசியிருக்கிறார். இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த பிரைவேட் பப்ளிக் கான்ட்ரிபியூஷனில் செய்யக்கூடிய விஷயங்கள் 90% ஒரு L&T நிறுவனம், 10% மாநில அரசுங்கும் பொழுது அந்த நட்டம் வந்த போது அதை ஈடுகட்டுவதற்காக மாநில அரசு 3000 கோடி ரூபாயை தெலுங்கானா அரசு சாஃப்ட் லோன், அதாவது பெரிய நிபந்தனைகள் இல்லாமல் பெரிய அளவில் வட்டி இல்லாமல் கொடுக்கக்கூடிய அந்த சாஃப்ட் லோன் 3000 கோடி கொடுத்திருக்கிறது. அதற்கு பிறகும் அவர்கள் இந்த மாதிரி ஒரு மெசேஜை பாஸ் பண்ணுறாங்க. இப்போது நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, ஒரு திட்டத்தின் மீதான கோபம் பாஜகவுக்கு ஏன் இவ்வளவு வருது? ஏழை எளிய நடுத்தர குடும்பத்து பெண்கள் குறிப்பாக TamilNadu டில் வந்து மாதம் ஒரு 800லிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அது நகர்ப்புறமாக இருக்கட்டும், கிராமப்புறமாக இருக்கட்டும். கிராமப்புறத்தில் ஒரு 1000 ரூபாய் ஒரு மாதத்தில் சேமிக்கிறாங்க அப்படிங்கிறது அவர்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான கணிசமான தொகை. அந்த அளவிற்கு ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வரக்கூடிய ஏழை எளிய நடுத்தர குடும்பத்து பெண்கள் சேமிப்பது மீது இவர்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருகிறது அப்படிங்கிற கேள்வியை நாம் முதல்ல கேட்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது செய்தி, இதெல்லாம் ஆத்திரத்தினுடைய வெளிப்பாடா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். ஏன்னா 2020க்கு முன்பு இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, கோவிட காரணம் காட்டி மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகையை ரயில்வேல ரத்து பண்றாங்க. நியாயமா பார்த்தோம்னா ஒரு பேரிடர் காலத்துல அரசு பணத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும். மாறாக இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா பணத்தை மக்களிடமிருந்து பிடுங்கினார்கள். அப்படி பிடுங்கி அது தொடர்ந்து அப்புறம் கோவிடும் போனுச்சு. கோவிட் போன பிறகும் அந்த மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை அப்படிங்கிறத ரயில்வேல இன்னைய வரைக்கும் அவங்க கொண்டு வரல. தேர்தல் வரும்பொழுது செய்வாங்கன்னு நினைச்சோம், தேர்தல் வந்த போதும் அவர்கள் செய்யவில்லை. இன்னைக்கு 4 கட்டம் தேர்தல் முடிஞ்சிருச்சு, இப்போ வரைக்கும் அவர்கள் செய்யலை. ஏறக்குறைய இந்த 2-3 ஆண்டுகளில் 5800 கோடி ரூபாய் வரைக்கும் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகையை ரத்து செய்வதன் மூலமாக மட்டும் ரயில்வே வந்து லாபம் பார்த்திருக்கிறது. அதாவது வயதானவர்களிடமிருந்து 5800 கோடியை சட்டபூர்வமாக மோடியினுடைய கூட்டம் கொள்ளையடித்திருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் பாஜக ஆளாத மாநிலங்களான TamilNadu ஆக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் பெண்களுக்கு இலவசமாக பேருந்து பயணத்தை, பொது போக்குவரத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் கொடுக்குறாங்க. அப்போ இந்த கம்பேரிசனை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே, தங்களால் கொள்ளையடிக்கிறோம் நாங்கள் வந்து, ஆனால் நீங்கள் இலவசமாக கொடுக்குறீங்களே அப்படிங்கிற அந்த வயிற்றெரிச்சலினுடைய விளைவாக இவர்கள் இப்படி பேசுகிறார்களா அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தது L&T சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இந்த பேருந்து பயண திட்டத்தினால தான் நாங்கள் வெளியேறுகிறோம் அப்படின்னு L&T சொல்லுவது அடிப்படை ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டு காரணங்களை பார்க்கலாம். ஒன்று, L&T நிறுவனம் அந்த ஹைதராபாத் மெட்ரோவிலிருந்து வெளியேறுவது என்கிற முடிவை இன்னைக்கு எடுக்கல. அது 2021ஆம் ஆண்டே தன்னுடைய பங்குகளை விற்பதற்கான முடிவை எடுத்தது. படிப்படியாக அந்த திட்டத்திலிருந்து வெளியேறுவது என்கிற முடிவையும் அது 2021ஆம் ஆண்டே எடுத்தது. ஆனால் இலவச பேருந்து பயண திட்டத்தை congress அரசு தெலுங்கானாவில் அறிமுகப்படுத்தியதே 2023 டிசம்பர் மாதம்தான். 2023 டிசம்பர் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டத்தை காரணமாக காட்டி இவர்கள் 2021 வெளியேறுகிறார்கள் என்றால் இவர்களுடைய அறிவு எவ்வளவு பெரியதாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அப்ப உண்மையான நோக்கம் அப்படிங்கிறது இந்த மகளிர் பேருந்து பயணம் அப்படிங்கிறது இல்லை. ரெண்டாவது, இந்த மகளிருக்கு இலவசமாக பேருந்து பயணம் கொடுப்பதால் மெட்ரோவினுடைய பயன்பாடு குறைஞ்சிடுச்சு அப்படிங்கிறதும் ஒரு அடிப்படை ஆதாரமற்ற டேட்டா இல்லாத குற்றச்சாட்டு. உதாரணத்துக்கு TamilNadu ஐயே எடுத்துக்கோங்க. TamilNadu டில் இருக்கக்கூடிய சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட்ல ஒவ்வொரு ஆண்டும் பயணிகளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே வருது. உதாரணமாக 2015லிருந்து 2018 வரைக்கும் 2.8 கோடி, கிட்டத்தட்ட 3.5 வருடங்கள் வரைக்கும் இருந்தது. அதில் 2.8 கோடி மக்கள் 2.80 கோடி மக்கள் பயணித்தார்கள். அடுத்தது 2019 அந்த ஓர் ஆண்டில் 3.28 கோடி மக்கள் பயணித்தார்கள். 2020ஆம் ஆண்டு 1.18 கோடி மக்கள் பயணித்தார்கள். 2021 2.53 கோடி மக்கள் பயணித்தார்கள். 2022 6.09 கோடியும் 2023 9.11 கோடியும் பயணித்திருக்கிறார்கள். இந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி அறிவிப்பு வெளியிட்டு 8ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்த இந்த மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயணம் வந்த பிறகு மெட்ரோவினுடைய பயன்பாடுங்கிறது பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 2 கோடியிலிருந்து அடுத்த ஆண்டு 7 கோடி 6 கோடி ஆகியிருக்கிறது. அதற்கு அடுத்த ஆண்டு 9 கோடி ஆகியிருக்கிறது. இவ்வளவு பெரிய அளவு மெட்ரோவினுடைய பயன்பாடு அதிகமாகி இருக்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம டேட்டா இருக்கு. ஆனால் மகளிர் பேருந்துக்கு பயணம் இலவசமாக கொடுப்பதனாலேயே மெட்ரோ பயன்பாடு குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்வதற்கு எந்த டேட்டாவும் அந்த தரப்புக்கிட்ட இல்லை. அடுத்தது இன்னொரு விஷயம் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஒருவேளை மெட்ரோ பயணம் குறைந்தாலும் அதன் காரணமாக ஏழை எளிய மக்களை தண்டிப்பது என்பது நியாயம் இல்லை. மெட்ரோங்கிறது வளர்ச்சிக்கான அடையாளம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது ஒரு லக்ஸூரியான டிராவல், சீக்கிரம் விரைவாக போகிறதுக்கான டிராவல் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனுடைய அடிப்படை தேவையெல்லாம் உண்டு. ஆனால் அதை விடவும் அடிப்படையான தேவை, அதை விடவும் இன்றியமையாத தேவை இலவசமாக ஒரு மகளிரை பேருந்தில் அனுப்புவது, கூட்டிட்டு போகிறது, பேருந்து பயணத்தை கட்டணம் இல்லாமல் கொடுப்பது அப்படிங்கிறது மெட்ரோவை விட இது எசென்ஷியல். ஏன்னா அது வந்து வளர்ச்சியின் அடையாளம் அப்படின்னா இது வாழ்க்கைக்கான அடிப்படை தேவைகளை குறைந்தபட்ச சேமிப்பை உறுதி செய்வதற்கான அடையாளம். அப்போ அதை காரணம் காட்டி இதை காரணம் காட்டி மாற்றி மாற்றி பிளேம் பண்ணுறது அப்படிங்கிறது அடிப்படை இல்லாத குற்றச்சாட்டு. எல்லாவற்றை விட முக்கியமான ஒரு விஷயம், L&T அப்படி மாதிரியான ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தினுடைய லாப நோக்கத்திற்காக மக்கள் நலத்திட்டங்களை கொச்சைப்படுத்துவதை ஒரு நாளும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மெட்ரோவினுடைய பயனாளர்கள் வேற, இங்கே அரசு பேருந்தில் பயணிக்கிற பயனாளர்கள் வேற, ரெண்டுத்துக்குமே முதல்ல தொடர்பு இல்லை. அப்படி இருக்கிற நிலையில் தங்களுடைய லாப நோக்கத்திற்காக அவர்கள் வெளியேறுகிறார்கள் அப்படிங்கிறத மறைப்பதற்காக நீங்க வந்து அரசினுடைய மக்கள் நலத்திட்டத்தை குறை சொல்வது அப்படிங்கிறது அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இருக்குமோ அப்படின்னு தான் நம்ம கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், தொடர்ந்து இந்த மாதிரி மகளிருக்கான இலவச பேருந்து பயண திட்டத்தை பாஜக கொச்சைப்படுத்திக்கிட்டே வருது. இன்னைக்கு பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் பேசியிருக்கிறார், சங்கிகள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறார்கள். இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்களின் மீது பாஜகவுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருகிறது அப்படின்னு நாம பார்க்கணும். ஏன்னா இவங்க வந்து உடனே என்ன சொல்லுவாங்க, நாங்கள் பொருளாதாரத்துக்காக பார்க்குறோம், பொருளாதார வளர்ச்சி இதுக்கு எடுக்குது அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன, இவங்க வந்து கோவிட் வருதுன்னு தெரியுது, உலக நாடுகள் பூரா கோவிட் பரவ ஆரம்பிச்சிடுச்சு. அந்த சூழல்ல 2020ஆம் ஆண்டு பட்ஜெட்ல வந்து லாக்டவுன் அனௌன்ஸ் பண்றதுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு கார்பரேட்டுகளுக்கு வரிச்சலுகையாக 1 லட்சம் கோடி கொடுத்ததற்காக இந்திய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு கூடுதல் கடன் வாங்குவதற்கான அனுமதியை கொடுக்குறாங்க. அப்போ ஆண்டுக்கு 1 லட்சம் கோடியை கார்பரேட்டுகளுக்கு வரிச்சலுகையாக கொடுக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய பாஜகவினருக்கோ சங்கிகளுக்கோ அது வந்து தப்பா தெரியல. ஆனா இங்கே வந்து ஒரு 7000 கோடியில் 6000 கோடியில் இங்கே இருக்கக்கூடிய எல்லா மகளிருக்கும் நகர்ப்புறத்திலிருந்து குக்கிராமம் வரைக்கும் மலை கிராமங்கள்லேருந்து எல்லா பகுதிகளுக்கும் இலவசமாக பேருந்து பயணத்தை கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு கடுமையான அலர்ஜி அவங்களுக்கு ஏற்படுத்துது. அப்போ ஏழை எளிய மக்கள் ஒரு விஷயத்தை பெறுகிறார்கள் என்று சொன்னால் சங்கிகளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மாறாக கார்ப்பரேட்டுகளுக்கு ஒரு விஷயம் போய் சேருது அப்படின்னு சொன்னால் அதை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இதுதான் பேசிக் டிஃபரன்ஸாக இருக்குது. இதை விட ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த விவகாரத்தில் ஒரு நிறுவனம், ஒரு தனியார் நிறுவனம், ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் ஒரு குறிப்பிட்ட பணியிலிருந்து விலகுகிறதுன்னு சொன்னால் அது அந்த நிறுவனத்தினுடைய லாபம் சார்ந்த விஷயம். அப்போ அந்த நிறுவனம் பேசுதுன்னா அவங்க நட்டப்படுறாங்க இல்லை லாபப்படுறாங்கிறது அந்த நிறுவனம் தொடர்புடையது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வெளியேறினா அந்த சேவை வந்து தடைபடாமல் இருப்பதற்கு அந்த மாநில அரசோ இல்லை ஒன்றிய அரசோ தன்னுடைய பங்களிப்பை கொடுத்து அந்த ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ணணும்னு சொன்னால் அது மக்கள் நலன் சார்ந்த அக்கறை. அதற்கு பதிலாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு பொய்யான காரணம், அதாவது மகளிர் பேருந்து பயண திட்டம் தான் இந்த மாதிரி ஒரு லாஸை ஏற்படுத்துனுச்சுன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த பொய்யான காரணத்தை தூக்கிட்டு வந்து மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய இலவசமாக வழங்கப்படக்கூடிய மகளிருக்கான பேருந்து பயண திட்டங்களை எல்லாம் கொச்சைப்படுத்துவது அப்படிங்கிறது மக்கள் நலனுக்கு எதிரான சிந்தனை கொண்டோரால் மட்டும்தான் அது முடியும். பாஜக அடிப்படையில் ஏழைகளுக்கு எதிரானது, நடுத்தர மக்களுக்கு எதிரானது, பெண்களுக்கு எதிரானது மிக குறிப்பாக. அதனால தான் அவங்க வந்து தொடர்ந்து கார்ப்பரேட்டுகளின் நலனை வாழ வைப்பதற்காக இன்னும் இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறாங்க. ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா பாஜகவினுடைய ஆட்சி, சங்கிகளினுடைய ஆட்சி அப்படிங்கிறது மிக அடிப்படையிலேயே பெண்கள் மொபிலிட்டியை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணுங்கிற சிந்தனை பின்புலத்திலிருந்து வந்தது. உங்களை RSS அஜெண்டாவே என்ன அடிப்படையில் இவங்க வந்து பெருமளவு பெண்கள் எம்பவர் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தானே. அப்படி இருக்கும்பொழுது அவர்கள் வீட்டிலேயே முடக்கி வைக்கப்பட வேண்டும் என்கிற பழமைவாத சிந்தனையிலிருந்து உதிர்த்த ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுது அவங்க ஒரு மொபிலிட்டியை உறுதி பண்ணுறதுக்கு நம்ம இலவச பேருந்து பயணம் கொடுத்தா அது அவர்களுக்கு எரிய செய்கிறது. அந்த எரிச்சலினுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த ட்வீட். இதெல்லாம் விட ரொம்ப முக்கியம், நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க அப்படிங்கிறது தான். மக்கள் பயன்படுத்தக்கூடிய இலவச பேருந்து பயண திட்டம் பக்கமா, இல்லை ஒரு கார்ப்பரேட் தனக்கு லாபம் இல்லைங்கிறதுக்காக ஒரு திட்டத்திலிருந்து வெளியேறக்கூடிய அந்த கார்ப்பரேட்டின் பக்கமா? எளிய மக்கள் பக்கம் நிற்குவது தான் அடிப்படை அரசியலுக்கான நியதி. ஆனால் பாஜகவுக்கு அந்த நியதியெல்லாம் பொருந்தாது. அவர்கள் ஆட்சி செய்வதே ஏழைகளிடமிருந்து, எளிய மக்களிடமிருந்து பணங்களை பறித்து, வளங்களை பறித்து கார்ப்பரேட்டுகளினுடைய கல்லாப்பெட்டியையும் அவர்களுடைய வளங்களையும் அதிகப்படுத்துவதற்காகத்தான் அவர்கள் ஆட்சியை செய்கிறார்கள். இவர் சொல்றார் அவங்கள்ட்ட இருந்து திருடி கொடுத்துருவார், உங்கள்கிட்ட இருந்து பறித்து கொடுத்துருவார் அப்படின்னுட்டு. உண்மையிலேயே மூத்த குடிமக்களிடமிருந்து பணத்தை பறித்து கார்ப்பரேட்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செயலை செய்யக்கூடிய ஆட்சி தான் மோடி ஆட்சி. இது ஏழைகளுக்கு எதிரான ஆட்சி. வெறும் ஆட்சி மட்டும் கிடையாது, அந்த கட்சியில் அந்த கட்சியினரின் சிந்தனையே அப்படித்தான் இருக்கு என்பதற்கு இது ஒரு தெளிவான சான்று. அடிப்படையில் மகளிர் பயணம் இலவசமாக வழங்குவதன் மூலமாக பல்வேறு பொருளாதார பலன்களை அது ஏற்படுத்தியிருக்கிறது. உடனே அவங்க கேட்பாங்க, கார்பரேஷன்ஸ், அதாவது டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்லாம் நட்டத்தில் ஈடுபடுதே, நட்டத்தில் இயங்குதே, அப்படி இருக்கும் பொழுது இது வந்து ஆபத்து இல்லையான்னு கேட்பாங்க. ஒரு ஆபத்தும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் 45 லட்சம் பயணத்திலிருந்து இன்னைக்கு 55 லட்சம் பயணம் ஒரு நாளைக்குன்னு அதிகரிச்சிருக்கு. அப்போ ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு லாஸ் ஏற்படுதோ, அது இந்த பயண திட்டத்தின் மூலமாக இழப்பு ஏற்படுகிறதோ, அதை அரசு ஈடுகட்டுகிறது ஒவ்வொரு போக்குவரத்து கழகத்திற்கும். அப்படி ஈடுகட்டுவதால் போக்குவரத்து கழகங்கள் ஈட்டுகின்றன, வருவாய் ஈட்டுகின்றன, கூடுதலான வருவாய் ஈட்டுகின்றனங்கிறது தான் உண்மை. இந்த மாதிரியான ஏழைகளுக்கான திட்டத்தை கொச்சைப்படுத்துவதன் மூலமாக சங்கிகள் தங்களை தாங்களே எக்ஸ்போஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்கள் சிந்தனையிலிருந்து வருவது, அதை நம்ம திருத்த முடியாது. இது போன்ற தொடர்ச்சியான வீடியோக்களுக்கு DWAR வலைக்காட்சியை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.